சாட்டையின் அதிரடி. தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நேருக்கு நேர் விஜய் எங்கு நிற்கிறாரோ அங்கே தான் என் போட்டியேன்னு அறிவித்த சாட்டை. இந்த தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை பார்க்க இருக்க மக்களே. அதாவது பார்த்திங்கன்னா, நேற்றைய முன்தினம் நக்கீரன் வலையொலியில் அண்ணன் சாட்டை துரைமுருகன் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒரு நேர்காணல் விட்டுருந்தார். அதில் சாட்டை துரைமுருகனுக்கு வந்து நீங்கள் இப்போ எந்த தொகுதியில் நிற்பீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அதுக்கு சாட்டை துரைமுருகன் அண்ணன் வந்து, நான் வந்து ஒரு பேச்சாளர், நான் வந்து எல்லா தொகுதிக்கும் போக வேண்டிய வேலை இருக்குது, நான் வந்து இது வரைக்கும் அண்ணனும் வந்து என்னை தேர்தல் நிற்க தான் சொல்கிறாங்க, நான் இந்த முறை தேர்தல் நிற்க போகிறதில்ல அப்படின்ற ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருந்தாருங்க. நேற்றைய தினம் திரு காமாட்சி நாயுடு அவர்களுடன் ஏற்பட்ட ஒரு காணொலியில் நேற்றைய தினம் அண்ணன் அவர்கள் விஜய் எங்கே நிற்கிறாரோ அங்கே தான் நானும் அவருக்கு எதிராக நிற்க போகிறேன் அப்படின்றதையும் டிக்ளேர் பண்ணிருக்காருங்க. இந்த விஷயத்தை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, தற்கூரி கழகத்துக்கும் ஒரு தத்துவத்துக்கும் இடையே ஏற்பட்ட ஒரு போராக தான் நம்ம இதை பார்க்க வேண்டியதாக சூழ்நிலை இருக்குது. இது போல் ஒரு நிகழ்வு நடந்தால் இது ஒரு ஆகச்சிறந்த நிகழ்வாகவும் ஒரு கனவை சுமந்த நிற்கும் ஒரு கூட்டத்திற்கும் தத்துவம் இல்லாத ஒரு தற்கூரி தருதலை கூட்டத்திற்கும் நிறைய ஏற்படும். இதை மோதல் இல்லை, இதை வந்து அவங்களை காலி பண்ண வேண்டியது நமக்கு வேலை அப்படின்றத நம்ம மக்களாகிய நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க. அடிப்படை அறிவும் ஒரு தத்துவமே இல்லாத ஒரு கூட்டத்தை அண்ணன் அவர்கள் எப்படி அடித்து ஓட விட போறாருன்றதை நம்ம வெயிட் பண்ணி எலெக்ஷன் டைமில் தான் பார்க்கணும். இதில் வேற ஒரு வலைதளத்தில் இன்னொரு விஷயம் பரவலாக போயிட்டுருக்குங்க. தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் விக்கிரவாண்டியில் களம் காண போகிறதாகவும் வலைதளங்களில் இந்த தகவல் வந்து பெருமளவில் பகிரப்பட்டு வருதுங்க. ஒருவேளை விக்கிரவாண்டியில் களம் கண்டார்னா அந்த அவருக்கு எதிராக அந்த சாட்டை அவர்கள் களம் புகுந்து அவனை எல்லாம் காலி பண்ணுவார்ன்றதை இந்த இடத்துல நம்ம மறக்காமல் எல்லாரும் தன்னோட கருத்துக்களை கருத்து பெட்டியில் பதிவு பண்ணுற மக்களே. அதுபோல் தான் இங்கே விக்கிரவாண்டி தொகுதியில் மற்ற கட்சிகளும் இன்னும் வேட்பாளர் அறிவிக்காமலே இருக்காங்க. இன்னும் கூடிய விரைவில் போக வர நாட்களில் மற்ற வேட்பாளர்களை அறிவிப்பாங்களா என்னவோ தெரியல. ஒருவேளை விஜய் அங்கே நின்னார்னா கண்டிப்பாக அவருக்கு மரணடி உன்றதை மறக்காமல் பார்க்க தான் போகிறோமே. சாட்டையின் சேட்டை தொடர தான் போகுது. மக்களாகி நீங்கள் இந்த கருத்துக்களை உங்கள் கருத்து பெட்டியில் பதிவிட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுறங்க நண்பர்களே. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நமது சின்னம் விவசாயி.